சகோதரர்களே சயன்டிபிக்கலா இருக்கக்கூடிய இன்பமும் சுகமும் இணைப்பும் பிணைப்பும்பம் நடத்தும் ஒரு இன்பத்தை தருகிறது சுகத்தை கொடுக்கிறது சந்தோஷத்தை கொடுக்கிறதாம் சுபஹான் அல்லாஹ் அவ்வளவு ஒன்றுதான் முசாஃபா கை நீனதில்லை ஏழைகளுக்கு இடமில்லை உள்ளத்துல அபு ஜகுணம் ஏழைகளுக்கு இடமில்ல அபுஜகிடம் இல்ல அபுஜகல் அபுலகெல்லாம் குர்பானி கொடுக்கிற சின்ன குர்பானி அல்ல ஒரு கிழமைக்கு ரெண்டு ஒட்டகம் ஆனா ஏலைக்கு வரையலா ஏலைக்கு பங்கு இல்ல ஏலைக்கு பங்கு இல்ல சுபஹானல்லா யதீன்கள் அனாதைகள் வந்த விரட்டி அடிக்கிறது சகோதரர்களே அஸ்ஸலாம் அலைக்கும் என்று சொல்லக்கூடியது ஒரு உயிருள்ள வார்த்தை அடுத்தவர்களின் வழியின் தாக்கம் தன் உள்ளத்திலே நிலக்கூடிய ஒரு சொல் அதை புன்னகையை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் ஒரு சொல் உலகத்துல சிரிக்கிறது மனிதன் மட்டும் தானாம் தபஸ் சுமுகலி அபிக சொதகா சிரிப்பே இல்ல சிரிக்கிறது கஷ்டம் இல்லங்கி டென்ஷன் டிப்ரஷன் கூடிட்டு கத்தாருல ஃபீபா வெல் கப் அதுல எடைக்கெட சொற்கள் போட்டு நல்ல மணிமொழிகள் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அதுல ஆக கூடுதலா உலக மக்களால் நான் முஸ்லிம்ஸ்களால் முஸ்லிம் அல்லாதவர்களால் கூட வரவேற்கப்பட்ட ஒரு சொல் புன்னகை பூர்த்த முகம் பெரும் சதகா சதகா சிரிக்கிறது வேற இனத்துக்கு ஒன்றுக்குமே இல்லை மிருகங்களுக்கே சிரிக்க

யா நல்லது செய்யறது எனக்கு பாக்கியத்தை தாயா உதர்க்கல் முன்கரத் யா அல்லாஹ் பாவம் என்னட்ட நடக்கப்படாது வஹுபல் மசாதீன் ஏளிகنده உள்ளத்துல நேசம் இருக்கணும் ابو ஜகல் ரெண்டு ஒட்டகம் அறுத்தாலும் ஒரு பங்கு பார்சல் ஏளோட வீட்டுக்கு இல்ல अनाதக்கு இல்ல அலம் யஜித் க யதீமன் ஃபஆவா صلى الله عليه وسلم பராமரிக்கிறான் இன்னைக்கு பாருங்க எத்தனை நாட்டுல எங்கெங்க எல்லாம் முஸ்லிம் சிறியவர்களுடைய அழுகை சத்தங்கள் என்னும் மாற்றம் எங்களோட வருகிறா எங்களோட வீட்டில ஒரு மையத்தின் உலக அரங்கில் எத்தனையோ ஜனாசாக்கள் தாய்மார்களின் ஜனாசாக்களை காலிலே வைத்து அழும் காட்சிகள் கபன் இல்லாமல் ஜனாசாக்கள் பழுதாகும் காட்சிகள் ஒரு குழந்தை மதீனா தெருவிலே அழுகிறதே

அல்லாஹ் சொருக்கத்திலும் சலாம் சொல்ல சொன்னான் முதலாவது வார்த்தை பேசியது சொருக்கத்தில் ஆதம் அலி முதலாவது சொன்னது வளர்க்குமார்களை பார்த்து அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் சொருக்கத்தில் நுழைந்ததன் பின்னால்

சொந்த துடிக்கிறத உள்ளத்துல இடம் இல்ல கல்லா போனது உள்ளங்கள் குண்டு மலை பொழியக்கூடிய உள்ளங்கள் வாழ்க்கை நாங்களும் ஃபாலோ பண்ணினா எங்கள்டையும் அதே தான் வரும் தண்ணிக்கு நின்றுக்கிற புள்ளையில பார்த்து குண்டு மலை பொழியிறோம் இவங்க உள்ளத்தை பார்த்து அல்லா சொல்றான் இதுல சலாமத்து இல்ல இதுல ஈரம் இல்ல இது கல்லை விட கடினம் நைல் நதி கூட ஊற்றெடுக்கிறது கல்லுக்குள் இருந்துதான் அதனால் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மிசர்ல உகண்டால் ஊற்றெடுக்கிற தண்ணீர் சுபகான ஆயிரம் மைல்கள் நதி நைல் நதியாக எகித்துக்குள்ள மட்டும் கல்லு கல்லுலீந்து வார நல்ல குடம் கூட உள்ளத்துல சலாம சலாமத்து இல்லண்டா புல்லை தீந்து கூட வராது அதைத்தான் நாங்க இன்னைக்கு அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம் தல நல்லம் உள்ளம் கெட்டா குழப்பம்தான் உலகத்துல தல தலை நல்ல மாவண்ட அதான் அடிக்கிறான் அடி அந்த அடி நெருப்பு மலை பொழியுது உள்ளத்துல ஈரம் வீட்டுக்குள்ள கூட சலாம பரப்பு இல்லையா சலாமத்து ஒரு தந்தை சொல்றாரு பதினாறு வருஷங்கள் என்ற மகன் எனக்கு ஒரு அசலாம் ஆலைக்கும் சொல்லல எப்படி இருக்கும் அதை மௌத்தா போன ஜனாசா மக்பராக்கே சலாமிக்குது அஸ்ஸலாமு அலைக்கும் யாதாரஹுமின் முஃமினீன் சில பத்துவாவின் படி சொந்த தாய் தந்தையில கபுர்கிட்ட போனா அஸ்ஸலாம் அலைக்கையா அபி இந்த வாப்பா உங்களுக்கு சலாம் சொல்லணும் மௌத்தா போன பாப்பாவுக்கே சலாம் சொல்லி சொல்வதற்கு கற்று தந்த இஸ்லாத்துல பதினாறு வருஷம் ஒரு சலாம் இல்லாம வாழ்றேண்டா குட் மார்னிங்ல என்ன லாபம் சிலவங்களுக்கு சோஷியல் மீடியால வியூஸ் தேவை

இத மனைவியை பார்த்து கணவன் ட கணவன் சொன்னா கணவனை பார்த்து மனைவி சொன்னா மிகப்பெரிய ஒரு பரிசு வீட்டுலுக்கு போறதுக்கு சமன் பரக்கத்துள்ளுக்கு வரும் அனஸ்ரதி அல்லா தான் பார்த்து சொன்னாங்க